கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான் மறைகள் ஓதுமூர் வில்லி புத்தூர் வேத கோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. எல்லாருக்கும் இனிய மார்கழி காலை வணக்கங்கள். வருஷத்துல வந்து பன்னெண்டு மாசம் இருக்கு. ஆனா ஏன் இந்த மார்கழி மாசத்துக்கு மட்டும் இவ்வளோ ஸ்பெஷல்? நடுங்கிற குளிர்ல விடிய காத்தால நாலு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டு பாட்டு பாடி எதுக்கு இந்த மெனக்கடல்? கிருஷ்ணனே பகவத்கீதையில மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இது வெறும் பக்தி மட்டும் கிடையாது, உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு மிகப்பெரிய ரீசார்ஜ் டைம்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம காலையில எழுந்த உடனே என்ன பண்றோம்? கண்ணை திறந்த உடனே இந்த மொபைல் ஃபோன் எடுத்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்னு உலகத்துல இருக்க எல்லா மீடியாஸையும் மண்டையில போட்டுக்கிறோம். ஆனா மார்கழி மாசம் என்ன சொல்லுதுன்னா, காலையில எழுந்ததும் மொபைலை தொடாத, மனசை தொடுற மாதிரி விஷயங்களை பண்ணுன்னு சொல்லுது. கோலம் போடுறது, Pasuram பாடுறது. இந்த கோலம் போடுறது வந்து அது ஒரு ஆர்ட் தெரப்பி, மனசை ரிலாக்ஸ் பண்ணும். Pasuram பாடுறது ஒரு சவுண்ட் தெரப்பி, அந்த வைப்ரேஷன் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா மார்கழிங்கிறது ஒரு டிஜிட்டல் டிடாக்ஸ் மாதிரி. ஆண்டாளுங்கிற அந்த புரட்சி பெண்மணி இவளை பற்றி இவ வந்து திருப்பாவைங்கிற அந்த முப்பது பாடல்களுக்குள்ள நிறைய விஷயம் சொல்லியிருக்கா. மார்கழியை வந்து தேவர்களுடைய விடியற்காலை அப்படின்னு சொல்லுவாங்க, உஷத்காலம், பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனுஷங்களுக்கு ஒரு வருஷங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த கணக்குப்படி மார்கழி மாசம்தான் தேவர்களுக்கு விடிகாத்தால நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள அந்த நேரம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு முக்கியமான எக்ஸாமுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? அதிகாலையில் எழுந்திரிச்சு படிப்போம் இல்லையா? ஏன்னா அப்போ தான் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, மூளை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் முழுக்க நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மார்கழி மாசத்துல நம்ம பண்ணுற பிரார்த்தனை அந்த ஏர்லி மார்னிங் ஸ்டடி மாதிரி பவர்ஃபுல்லாக வேலை செய்யும்.
அறிவியல் ரீதியா, அதாவது சயின்ஸ் பேஸா பார்த்தா கூட இந்த நேரத்துல வளிமண்டலம்னு ஒண்ணு இருக்கு. இந்த வளிமண்டலத்திலிருந்து ஓசோனுடைய தாக்கம் நல்லா இருக்குமா, சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்குமா. அதனாலதான் இந்த மாசத்துல அந்த கல்யாணம், காது குத்து அப்படின்னு எல்லாம் எந்த வேலையும் பார்க்காம முழுக்க முழுக்க செல்ஃப் டெவலப்மெண்ட்ல மட்டுமே நம்மளுடைய மனசை செலுத்துறதுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்ட மாசம்தான் மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசத்தோட ஹீரோயின் யாரு? Andal. பன்னிரண்டு ஆழ்வார்களிலே ஒரே ஒரு பெண் ஆழ்வார்ன்ற பெருமையை பெற்றவள் Andal இல்லையா? அவங்க சாதாரண பொண்ணு இல்லை, ஒரு ரெபல்னு சொல்லலாம். அதாவது சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு போடுறதுக்காக வச்சிருந்த மாலையை தன் கழுத்துல போட்டு கண்ணாடியில அழகு பார்த்துட்டு அப்புறம் கடவுளுக்கு கொடுத்தாங்க. ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது அந்த சாப்பாடு வந்து சூடா இருக்கா அப்படின்னு வாயில பார்த்துட்டு இல்லை கையில பார்த்துட்டு பண்ணுவாங்க இல்லையா? அது வந்து எச்சில் கிடையாது, அது அந்த குழந்தை மேல இந்த தாய் காட்டுகிற பாசம். Andal வந்து நினைச்சா நான் அழகா இருக்கேனா முதல்ல செக் பண்ணிக்கிறேன், அப்பதான் என் கண்ணனுக்கு அது பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாலாம். அதாவது ராமாயணத்திலே கம்பர் சொல்லுவாரு, சபரிங்கிற அந்த பாட்டி ரொம்ப காலம் காத்திருந்தா. சபரி ஒரு இளம் பெண், ரொம்ப காலம் ராமன் வர்றதுக்காக காத்திருந்தா. ராமனுக்காக பழங்களை எல்லாம் சேகரிச்சு வச்சாலாம். இது எப்படின்னா ஒவ்வொரு பழமும் தித்திப்பா இருக்கான்னு நாக்குல வச்சு டேஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த பழத்தை எடுத்து வச்சாலாம். என் ராமனுக்கு தித்திக்கும் பழங்களைத்தான் நான் கொடுப்பேன். அது வந்து எச்சல் கிடையாது, அது ராமன் மேல கொண்ட அந்த பக்தி, அந்த பாசத்தினாலே அவ அப்படி செஞ்சா. ஓகேவா? சோ இது எப்படின்னா அந்த தைரியமான அன்பு தான் ஆண்டாளுடைய சொரூபமாக இருந்தது. அவளுக்கு வந்து அபாரமான தன்னம்பிக்கை உண்டுங்க. பொதுவா கடவுள்கிட்ட போகும்போது நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு தூசி தான் அப்படின்னு போவாங்க. ஆனா Andal அப்படி இல்லை. Andal வந்து திருப்பாவையுடைய கடைசி பாட்டுல சொல்றா, தன்னை அறிமுகம் செய்து கொள்கிற போது பட்டர்பிரான் கோதை சொன்ன அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம சங்கத்தமிழ் மாலைன்னு தன்னுடைய கவிதையை தானே பெருமையா சொல்லிக்கிறா. நான் பாடினது சாதாரண பாட்டு இல்லை கண்ணா, இது தமிழ் மாலை, இதை யாரு பாடினாலும் பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேரண்டியும் தரா பாருங்க. அந்த தன்னம்பிக்கை தான் இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லலாம். சரி, திருப்பாவைனா என்ன? ஒரு team management and goal achieving ப்ராசஸ்ன்னு சொல்லலாம் இதை. அதாவது பிளானிங் அண்ட் சயின்ஸ் இருக்கு பாத்தீங்களா? அதாவது Andal வந்து இந்த இடத்துல பக்திமான் மட்டும் கிடையாது, அவங்க ஒரு என்னுடைய பார்வையிலே அவ ஒரு சயின்டிஸ்டும் கூட. பாசுரத்துல எல்லாம் ஒரு பாசுரத்துல சொல்வா, ஆழிமழை கண்ணா அப்படின்னு ஒரு Pasuram இருக்கு. இந்த பாட்டுல மழை எப்படி பெய்யுது அப்படின்னு ஒரு வாட்டர் சைக்கிள் வகுப்பே அவங்க வந்து அதுல எடுத்திருக்காங்க. கடல்ல இருந்து நீர் ஆவியாகுது, மேலே போய் மேகமாக மாறுது, மின்னல் வெட்டுது, மழையா கொட்டுது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பா. நாம் இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் பத்தி எல்லாம் பேசுறோம். ஆனா அன்னைக்கே தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து அப்படின்னு சொல்லி Andal பாடினதோட அவ அவளுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி தெரியுது. அவ அதுக்கெல்லாம் சேர்த்து வேண்டினா. Andal தனியா போகல, ஊர்ல இருக்கிற அத்தனை தோழிகளையும் எழுப்பி கூட்டிட்டு போனா. அந்த தோழிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகம். நம்ம கேங்லயும் இப்படி ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த டீம் பில்டிங் ஆக்டிவிட்டி எல்லாம் அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதாவது இங்க நிறைய ஸ்லீப்பர்ஸ் அவளோட இதுல நிறைய பேர் தூங்கிட்டு இருக்காங்க, எல்லாரையும் எழுப்பி கூட்டிட்டு போறாங்க. நான் தான் நாளைக்கு முதல்ல எழுந்து எல்லாரையும் எழுப்புவேன் அப்படின்னு பந்தா பண்ணிட்டு கடைசியா லேட்டா வந்து திட்டு வாங்குறதெல்லாம் நிறைய பேர் பீப்புள் இருப்பாங்க இல்லையா? ஸோ வாசல்ல நின்று கத்துனாலும் காதுல விழாத மாதிரி போர்வையை போர்த்திட்டு தூங்குறவங்க கூட நம்ம ஊர்ல உண்டு இல்லையா? இப்போ நம்ம ஜிம்முக்கு போகணும் ஒரு குரூப்ல பிளான் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் காலையில அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணா பாதி பேர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும், மீதி பேர் இன்னைக்கு ஒரு நாள் லீவுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி Andal ஃபேஸ் பண்ண அதே பிரச்சனை தான் இதுவும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கடைசி Andal வந்து என்ன கேட்குறா? எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். அதாவது இந்த ரிவார்ட் மாதிரிங்க, ஒரு என்ன சொல்றது, விரதம் முடிஞ்ச உடனே ஒரு மெகா விருந்து இருக்கு, அதெல்லாம் சரணாகதி அடைகிறாங்க இல்லையா? ஆனா வெயிட் பண்ணுங்க, விரதம் முடிஞ்சதும் ஒரு மெகா விருந்து இருக்கு. திருப்பாவையோட இருபத்தி ஏழாவது பாசுரத்துல அக்கார வடிசல் பத்தி சொல்றாங்க. பால்ல வேக வச்ச அரிசி, வெல்லம், முந்திரி, முக்கியமா நெய் ஊத்தணும். எவ்வளவு தெரியுமா? மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, அதாவது அள்ளி சாப்பிட்றப்ப நெய் வழிஞ்சு முழங்கை வரைக்கும் வரணுமா. இன்னைக்கு வந்து பீட்சா விளம்பரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சீஸ் எப்படி இழுத்துட்டு வருதுன்னு காட்டுறாங்க இல்லையா? அந்த மாதிரி அதெல்லாம் ஓரம் தள்ளிடுங்க. Andal சொன்ன அந்த நெய் ஒழுகும் பொங்கல் கற்பனைக்கே நாக்குல எச்சி ஊறுது இல்லையா? பக்தி வந்து சுவை மட்டும் கிடையாது, நாக்கு ருசியையும் Andal விட்டே வைக்கல. இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற பிஸியான லைஃப்ல வந்து திருப்பாவை தேவையா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. இந்த டிசிப்ளின், கம்யூனிட்டி இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ முப்பது நாள் நாளும் காலையில எழும்புற பழக்கத்தை இந்த திருப்பாவை நமக்கு தரும். நம்ம வாழ்க்கையையே மாற்றி போடக்கூடியது. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் அப்படின்னு Andal சொல்லுவாங்க. தனிமரம் தோப்பாகாதுன்னு நிறைய வயசானவங்கெல்லாம் சொல்றதை கேட்டிருப்பீங்க. நாலு பேரோட சேர்ந்து வாழறதுல தான் சந்தோஷம் இருக்கும்பாங்க இல்லையா? நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல Andal மாதிரி தெளிவா இருக்கணுங்க. அவ ரொம்ப ஃபோக்கஸ்டா கேட்டா. தொடக்கத்திலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஐந்தைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு பிளஸ் அஞ்சு முப்பது, அறியாதவங்களை பூமி சுமப்பது பாரம் அப்படின்னு சொல்றா. அதனால கண்டிப்பா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மார்கழி மாசங்கிறது சும்மா குளிர்காலம் மட்டும் கிடையாது, அது நம்ம மனசுல இருக்கிற சோம்பேறித்தனத்தை விரட்டுற ஒரு புது எனர்ஜியை ஏற்றுற பவர் பேங்க். இந்த முப்பது நாளும் Andal கூட டிராவல் பண்ணணும். உங்க லைஃப்ல கண்டிப்பா ஒரு மேஜிக் நடக்கும். Wake up early, show up fully, never give up. இதுதான் வந்து திருப்பாவை நமக்கு சொல்லித்தர தாரக மந்திரம். எல்லோருக்கும் இனிய மார்கழி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.